வணக்கம். பேரழகு என்னும் தலைப்பில் இன்னுமோர் கவிதை. பிரம்மனுக்குத் தெரியாமலே பிறந்தாயோ பேரழகே, உன் பிரமிக்கும் அழகினிலே மெய்மறப்பேன் நொடியினிலே. மன்னர் காலத்தில் பிறந்திருந்தால் மண்ணை அடைவதை விட உன்னை அடைய யுத்தங்கள் நடந்திருக்கும். செந்தாமரை பூக்களென தேனிதழ் கொண்டவளே, மல்லிகை பூக்களென புன்னகை பூத்திடுவாய். அல்லி பூக்களென ஆனந்தம் தந்திடுவாய். ரோஜா பூக்களென அழகானது உன் இதழும். வண்ணமிகு ஓவியமாய் வரைந்திடலாம் நாள்தோறும். கண்கவரும் காவியமாய் படித்திடலாம் புத்தகமாய். வண்ணமிகு ஓவியமாய் வரைந்திடலாம் நாள்தோறும். கண்கவரும் காவியமாய் படித்திடலாம் புத்தகமாய். தூரிகை இல்லாமல் வரைந்திடும் ஓவியன் நான், வண்ணமெதும் இல்லாமல் வந்திடுவாய். பட்டாம்பூச்சியென பறந்திடுவாய் தேவதையாய் ரசித்திடுவேன் அழகினிலே. காந்தவிழி கண்களிரண்டும் கவர்ந்து என்னை இழுத்திடுதே. உன் பார்வை பட்டதுமே கனவுகள் மறந்திடுமா கனவு தேவதையாய் பிறந்தவளே. கன்னம் சிவந்தவளே, கார்கூந்தல் கொண்டவளே, அகன்ற நெற்றியில் அழகான பொட்டதுவும் ஜிமிக்கி இரண்டும் உன் அழகினில் சிணுங்கிடுதே. என்னவளாய் பிறந்தவளே, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே, பிரகாசிக்கும் ஒளி கூட உன் முக அழகை கூட்டிடுமே. வைரங்கள் ஜொலிப்பதைப் போல் உன் முகமும் ஜொலித்திடுமே. வரமாகப் பிறந்தவளே தவமாகத் தேடுகிறேன். வரமாகப் பிறந்தவளே தவமாகத் தேடுகிறேன். என் அருகே நீ இருந்தால் ஏழு கடல் தாண்டிடுவேன். ஏறாத மலை கூட ஏறி மகிழ்ந்திடுவேன். மலைமுகடு தடுத்திடுமா மறுபடியும் ஏறிடவே. தொட்டா சிணுங்கி என தொடாமலே சிணுங்குகிறாய், பக்கம் வந்தாலே பதறுகிறாய். இருட்டுக்கு வெள்ளையடித்தாயே பகலாக உருமாற்ற. தேடாத இடமெல்லாம் தேடுகிறேன் உனை நானும். நான் காண வந்திடுவாய் வாழ்ந்திடலாம் நலமாக. நான் காண வந்திடுவாய் வாழ்ந்திடலாம் நலமாக. கவிவரிகள் கவிஞர் புல்லாவெளி மாணிக்கம். ஒளிவடிவம் ஆசிரியர் விஜயலட்சுமி. நமது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.